ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா RS புரம்ல இருக்கிற Savitha Hall தாங்க இருக்கும். Savitha Hall அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜான டிஸ்கவுண்ட்ஸில், அதாவது 70 to 80, 85% நமக்கு பிராண்டட் ட்ரெஸ்ஸஸ், இன்னர்வேர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் கிடைக்கும். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கான நியூ அரைவல்ஸ் தான். இதில் காட்டன், சில்க் காட்டன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜார்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு குர்த்தீஸில் 5 பீஸ் 1000 அந்த கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதே மாதிரி 3 பீஸ் 1000 அந்த கலெக்ஷன்ஸும் பார்க்க போகிறோம். அப் டு 5XL வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் குர்த்திஸ் எல்லாமே எடுக்கலாம். 5 பீஸ் 1000ல இது எல்லாமே ரீஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 குர்த்தி 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சைடில் இருக்கிறது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 குர்த்தி 1000 ரூபாய் அப்படின்ற கலெக்ஷன்ஸ் தாங்க. ஃபாஸ்ட்டாக மூவ் ஆயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதோட டேக் ப்ரைஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று 700, 800 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகக்கூடியது. மேக்ஸிமம் 2000, 3000 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருக்காங்க. அதெல்லாம் தான் நமக்கு இந்த ஆஃபரில் கொடுக்குறாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 5 குர்த்தி வந்து 1000 ரூபாய். இதில் வந்து சைடு ஓப்பன் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட் குர்த்திஸ் வச்சுருக்காங்க. அதே மாதிரி சென்டர் ஸ்லிட் இருக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயே வந்து நீங்கள் ஒரு எக்ஸல் பார்த்துட்டு அதில் 5XL வேணும் அப்படின்னா இருக்காது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா single single pieces, single designs தான். இது வந்து XXL size. நீங்கள் அம்பர்லா கட் குர்த்திஸில் வந்து 5 குர்த்தி எடுத்தாலும் சரி, இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஓப்பனில் 5 குர்த்திஸ் எடுத்தாலும் சரி, எந்த 5 குர்த்தி எடுத்தீங்க அப்படின்னாலும் ஜஸ்ட் நமக்கு வந்து 999 ருபீஸ் தாங்க. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் நியூ கலெக்ஷன்ஸ், பொங்கலுக்காக வந்திருக்கிற கலெக்ஷன்ஸில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஹியூஜான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இதில் எனக்கு வந்து 5 குர்த்தி வேணாம், எனக்கு ஒரு குர்த்தி வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அது ப்ரைஸ் மாறும். ஆஃபரில் எடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டீலில் நீங்கள் வந்து 5 பீஸ் எடுக்கும்போது நல்லா மணி சேவ் பண்ணலாம். இதெல்லாம் வந்து ஒரு குர்த்தியோட ரேட்டே 500 ரூபான்னு இருக்கிறது. 100% காட்டன் கலெக்ஷன். ஆனால் நமக்கு 5 குர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குங்க, பட் டிசைன்ஸ் மட்டும் மாறும். எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஆஃபீஸ்க்கு, காலேஜ்க்கு வேர் பண்ணிக்கிற மாதிரி பட்ஜெட்குள்ளே அதே மாதிரி ப்ரீமியமாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். எல்லாமே சைடு ஓப்பன். இது ப்ளஸ் சைஸ் XXL தான், பட் 3XL வேர் பண்ணிக்கிற அளவுக்கு நல்லாவே பெருசாக இருக்குது. இது பிராண்டட் அப்படின்றனால காலர் நெக்கில் வேணும் அப்படின்னாலும் இருக்குது, இல்லைனா வியூ கட், we cut அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நெக் டிசைன்ஸ்லையுமே வந்து வச்சுருக்காங்க. டிசைன்ஸ் ஹியூஜுங்க. நிறைய பேர் பிளெயின் ஷேட்ஸில் பார்ப்பாங்க. அதுலேயே கொஞ்சம் டிசைன் வந்தால் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது பார்க்கலாம். லென்த் பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே இப்போ பொங்கல் நியூ அரைவல்ஸ் அப்படின்றனால நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பிரிண்ட்டில் வச்சுருக்காங்க, பிளெயின் ஷேட்ஸில் இருக்குது, இல்லை கலம்கரி பிரிண்ட்லலாம் வந்து எப்பவும் போலவே இங்கே கலெக்ஷன்ஸ் எப்போ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ரீஸ்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த ஷார்ட் குர்த்தி அப்படின்ட்டு இல்லாமல் நீக்கு கீழே அது அந்த மாதிரி லென்த்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். சைனீஸ் காலர்லலாம் பார்க்குறீங்க அப்படின்னா இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி பாட்டம் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது. லைக் பிளாசோஸில் இருந்து ஸ்கர்ட் வெரைட்டிஸ் 250 தான் அந்த கலம்கரி ஸ்கர்ட்ஸ் எல்லாமே. அது ரெகுலராக பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 1000 அப்படின்ற கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது இன்னுமே வந்து கொஞ்சம் கிராண்டாக இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 3 குர்த்தி 1000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் நமக்கு வந்து 3XL இருந்து நமக்கு 5XL வரைக்குமே ப்ளஸ் சைஸில் வச்சிருக்காங்க. இது எல்லாமே ஜெய்ப்பூர் காட்டனில் கலெக்ஷன்ஸுங்க.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இந்த தடவை நமக்கு இந்த பொங்கலுக்காக வந்திருக்கிற கலெக்ஷன்ஸில் இந்த 3 பீஸ் 1000ல் இன்னுமே ப்ரீமியமாக இருக்குது. இதை பார்க்கும்போது நிறைய டிசைன்ஸ் வச்சிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒரு செக்ஷன் இது ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 பீஸ் 1000, அந்த லாஸ்ட் ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 1000 வச்சிருக்காங்க பாந்தினி டிசைனில். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சில்க் காட்டனில் கொடுத்துருக்காங்க. இது வந்து 3 பீஸ் 1000 தான். இல்லை கொஞ்சம் ஜார்ஜெட் கிரேப் மெட்டீரியலில் வேணும் அப்படின்னா இதெல்லாமே பார்க்கலாம். எல்லா வெரைட்டிஸுமே இருக்குது. இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்காக வந்திருக்கிற கலெக்ஷன்ஸ். அதே மாதிரி இவங்க கிட்ட ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸை ரீஃபில்லும் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் டைம் யாருக்கெல்லாம் கிடைக்கலையோ இந்த தடவை வந்தீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இமீடியட்டாக எடுக்கலாம். ஆனால் ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. நீங்கள் நேராக விசிட் பண்ணி தான் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். நான் ஆன்லைனுக்கு அப்படின்னு கால் பண்ணால் கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் இருக்காதுங்க. நேராக வந்து நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னா இதுக்கான ப்ரைஸ் மாறும். இந்த காம்போவில் எடுக்கும்போது மட்டும்தான் நமக்கு இது 3 பீஸ் 1000ன்னு சொல்லி காட்டிட்டு இருக்காங்க. இதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி பாட்டம் கலெக்ஷன்ஸ், ஸ்கர்ட் கலெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. எக்ஸ்ட்ரா ஸ்மாலில் கூட சில பீசஸ் எல்லாமே நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது. நமக்கு டிசைன்ஸ் மாறி மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். இல்லை ஸ்கர்ட் மாதிரி, ஃப்ராக் மாடலில் அப்படியெல்லாம் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. நேராக வந்தீங்க அப்படின்னா ஹியூஜான கலெக்ஷன்ஸ் நான் காட்டுறதை விட இல்லாமல் இன்னும் ஹியூஜான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கலம்கரி ஸ்கர்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 249 ருபீஸ் தாங்க. இதில் சைஸஸ் அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே ஃப்ரீ சைஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து ஸ்கர்ட் பேட்டர்னில் இருக்குது. இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி wrap skirts எல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இவங்க கிட்ட இதில் ஷார்ட் வச்சிருக்காங்க, லென்த் வச்சிருக்காங்க. நான் ஷார்ட் காட்டுறேன். இதில் லென்த் வேணும் அப்படின்னாலும் இதே ரேட்டு தான், 249 ருபீஸ் தான். ரொம்ப நல்லா இருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டில் தான் வச்சிருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே இருக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 5 பீஸ் 1000. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 3 பீஸ் 1000 அப்படின்றதுலாம் நான் அதில் ரேண்டமாக நான் உங்களுக்கு காட்டிட்டேன். அதே மாதிரி இப்போ நான் காட்டுறேன் பாருங்க. இது எல்லாமே 3 பீஸ் 1000 அப்படின்றதுலாம் இதில் சிம்பிளாலேருந்து கிராண்டாக வரைக்கும் வச்சிருப்பாங்க. இதெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாமே நமக்கு 3 பீஸ் 1000லேயே நமக்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடுது. ரொம்ப ரொம்ப ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே. இல்லை எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னிமே வந்து டிசைன்ஸ் நிறைய இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதெல்லாமே நீங்கள் பார்க்கலாம். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 650 ரேஞ்சில் இருக்கிற கலெக்ஷன்ஸ். 650க்கு செம்ம சூப்பராக இருக்குங்க. இது ரொம்ப ரொம்ப ஃபேன்சி. அதாவது நீங்கள் ட்ரெண்டியாக பார்க்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது, இல்லை ட்ரெடிஷ்னலாக நீங்கள் பார்க்குறீங்கனாலும் இருக்குது. இது வந்து நல்லா வந்து ட்ரெண்டியாக இருக்குது. ட்ரெண்டி பீசஸ் இப்போது 650க்கு ஏகப்பட்ட பீசஸ், ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாதுங்க. சூப்பர் சூப்பராக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லா ட்ரெண்டியாக இருக்கும். ஜஸ்ட் நமக்கு 650 ருபீஸ் தான். இல்லை எனக்கு ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னா கூட இருக்குது. நீங்கள் நேராக வந்தீங்க அப்படின்னா சூப்பராக பார்க்கலாங்க. இதெல்லாம் பாருங்கள், 650 ருபீஸ் தான். அட்டகாசமான டிசைன்ஸ். இல்லை ஹக்கோபா இவங்ககிட்ட செம்ம சூப்பராக இருக்குங்க. நீங்கள் என்ன தான் மெஷின் வாஷ் பண்ணீங்க அப்படின்னாலும் ஒன்றுமே ஆகாது. இந்த மாதிரி பார்க்கலாம். ஹக்கோபால இருக்கிற கவுன் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே பாருங்கள், எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிஷர்ட் வெரைட்டிஸ் நம்ம முன்னாடி இருந்தே காட்டுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 1000 வச்சுருக்காங்க. அது இதெல்லாமே சூப்பராக இருக்குங்க. இது இவங்ககிட்ட ரொம்பவே நல்லா இருக்கிற பீசஸ் இதெல்லாமே.
எல்லாமே 3 பீஸ் 1000 தான். இதுக்கு மேட்ச் பண்ணிக்கிற மாதிரி பாட்டம் கலெக்ஷன்ஸ் இங்கே வச்சுருக்காங்க. இந்த செக்ஷன் ஃபுல்லுமே வெஸ்டர்னில் 3 பீஸ் 1000 அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வீடியோஸில் நான் ஒரு ரிப்பீட்டட் டாப் ஒன்று போடுவேன். இங்கே எடுத்து தான் மிஷின் வாஷ் பண்ணிட்டு தான் இருக்குது. ஆனால் ஒன்றுமே ஆகாது. இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ப்ரீமியம். என்ன தான் ஆனாலும் ஒன்றுமே வாஷ் பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. இது பார்க்க காட்டன் மாதிரி இருக்கும், பட் காட்டன் கிடையாது. எந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு சொல்லி பாருங்கள். மெட்டீரியல் அந்தளவுக்கு சூப்பருங்க. 3 பீஸ் 1000 அப்படின்றது ஒர்த்து, அந்தளவுக்கு செம்ம சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இன்னர்ஸ் 99 ருபீஸ் தான். இங்கே இருக்கிற இந்த ஸ்லிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் தான். ஸோ இந்த மாதிரி இருக்கும் எல்லாமே. ஸோ கிட்ஸ் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக கிட்ஸ் ஆகட்டும், இல்லைனா உங்களுக்கு ஸ்லிப்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதில் எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான். ஆனால் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். ஒரு 3XL வரைக்கும் வியர் பண்ணிக்கக்கூடிய இந்த மாதிரி ஸ்லிப்ஸ் எல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 99 ருபீஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இது ஃபுல்லுமே இன்னர்வேர் செக்ஷன் தான். இதில் பிரேசியர் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பேண்டீஸில் வச்சுருக்காங்க. பிரேசியர்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேடட், நான் பேடட்னு தனித்தனியாக இருக்கும். எல்லாமே பிராண்டட் தான். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் பிரேசியர்ஸ் இவங்ககிட்ட செம்ம சூப்பராக இருக்குங்க. 200 ருபீஸ் தான். அது இப்போ ப்ரைஸ் ஸ்லாஷ் பண்ணியிருக்காங்க. 400 இருந்தது, இப்போ 200 பண்ணியிருக்காங்க. அதுவே நீங்கள் மெட்டர்னிட்டி வேர்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த செக்ஷனில் பார்க்கலாம். Plus size up to 46 size வரைக்குமே இவங்ககிட்ட பிரேசியர்ஸ் எல்லாமே இருக்கும். 46 சைஸ் வெளியிலலாம் போகும்போது நமக்கு 800 ரூபா, 900 ரூபான்னு இருக்கும். ஆனால் இங்கே நமக்கு 150, 200, 250லேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்சிடும். இந்த செக்ஷன் ஃபுல்லுமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நான் மிக்ஸ்அப் பண்ணி தான் நான் காட்டியிருக்கேன். லைக் குர்த்தீஸ்ல இருந்து எல்லாமே இங்கே என்னென்னலாம் இப்போ பொங்கலுக்காக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.